Hello ma'am, good evening. Ma'am, ரொம்ப thanks ma'am. நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். நான் எதிர்பார்க்கல. எனக்கு இப்படி நான் செய்வேன், எனக்கு நான் இப்படி கத்துக்குவேன் அப்படின்னு நான் எதிர்பார்க்கல. உங்களுடைய இந்த சைட் இத வந்து நான் YouTubeல தான் நான் வந்து பார்த்தேன். அந்த YouTubeலயும் அதுலயும் நீங்க போட்டிருந்தது, வீட்ல இருந்தே குறைந்த முதலீட்ல பெண்கள் எப்படி வந்து ஏர்ன் பண்ண முடியும் அப்படின்றது. அந்த ஒரு வீடியோ பார்த்துட்டு தான் நான் வந்து நான் உங்ககிட்ட கத்துக்கணும் அப்படின்னு நான் நெனச்சேன். ஏன்னா என்னுடைய ஃபேமிலி சிச்சுவேஷன் வந்து அந்த மாதிரி. எனக்கு ஐம்பத்தி ரெண்டு வயசுல நான் இத கத்துட்டு நான் அடுத்த கட்டத்துக்கு என்னால கொண்டு போகணும் அப்படின்றது மட்டும் தான் எனக்கு வந்து மைண்ட்ல இருந்தது. அதனால நான் வந்து உங்களுக்கு கால் பண்ணி பேசினேன். நீங்க எனக்கு ரொம்ப சப்போர்ட்டிவா பேசுனீங்க. நான் நான் எனக்கு வந்து நெறையா வந்து நீங்க வந்து சொல்லிக் குடுத்தீங்க. பரவால்ல, இப்படி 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 செய்யுங்க அப்படின்னு. எனக்கு சப்போர்ட்டிவா இருந்தீங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷம். என்னுடைய இத்தன வருஷத்துல எனக்கு இப்படி ஒரு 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 சிநேகிதத்த நீங்க வந்து குடுத்துருக்கிறீங்க. இவங்க மூலமா நான் வந்து என்னுடைய குடும்பத்துக்கு அடுத்த லெவலுக்கு நான் கொண்டு போகறதுக்கு, இது எனக்கு வந்து ஒரு வாய்ப்பா வந்து கடவுள் எனக்கு குடுத்ததுக்காக நான் நன்றி சொன்னேன் நானு. ஒவ்வொரு நாளும் அக்டோபர் மாசம் ஆறாம் தேதின்னோனே எனக்கு வந்து எப்படி சொல்றது? நான் வந்து ரொம்ப எதிர்பார்ப்போட எப்படி இருக்கும் அந்த ஆன்லைன் கிளாஸ் எப்படி இருக்கும்? நீங்க எப்படி அங்கருந்து எனக்கு கத்துக் குடுப்பீங்க? அத நான் எப்படி நான் செய்வேன்? ஏன்னா நேர்ல பக்கத்துல இருந்து பார்க்கும்போதே நெறையா மிஸ்டேக் பண்ணிருவோம். எப்படி செய்யணும்னு தெரியாது. மிக்ஸ் பண்ணணும்னு தெரியாது. இது நம்ம எப்படி நம்ம வந்து கத்துக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு, உண்மையாவே ரொம்ப எக்ஸலென்ட்டா இருந்தது. ஒவ்வொரு நாள் எதிர்பார்ப்பும் எனக்கு வந்து ரொம்ப ஒரு மாதிரி போச்சு. நேத்திக்கு காலையில எனக்கு வந்து எப்படி சொல்றது? ரொம்ப பரபரப்பா இருந்த மாதிரி இருந்தது. எல்லாம் வந்து நான் எடுத்து வச்சுட்டு நான் ரெடியா இருந்தேன். அ நீங்க கிளாஸ் வந்தோனே நேத்திக்கு நீங்க வந்து என்ட்ட வேற எத பத்தியும் பேசல, கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி நீங்க சொன்னீங்க. அ கடகடன்னு போன மாதிரி இருந்தது. அப்பயும் நான் வந்து மைண்ட்ல நீங்க சொல்றதெல்லாம் நான் உள்வாங்கிட்டு, சரி நான் செய்யணும் அப்படின்னு நான் ஒண்ணொண்ணும் நான் வந்து நான் செஞ்சேன். எனக்குமே வந்து அதுல எப்படின்னா, அ ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டா இருந்துச்சு. சரி நம்ம ஒரு புதுசா ஒண்ணு கத்துக்கிறோம். அத இன்னும் நம்ம வந்து நல்லா கரெக்ட்டா நம்ம வந்து அத சேர்ந்து நம்ம வந்து செய்யணும் அப்படின்ட்டு எனக்கும் அதுல ஒரு ஆர்வம் இருந்தது. ஏன்னா, நீங்க போட்டிருந்த எல்லா வீடியோஸையும் நான் ஒரு தடவ இல்ல, பல தடவ நான் வந்து ஒவ்வொன்னையும் பார்த்துருக்கேன். நான் வந்து ஒவ்வொரு வீடியோவும் பல தடவ பார்த்துருக்கேன். நீங்க எப்படி பீட் பண்ணுவீங்க? ஒவ்வொன்னுக்கும் எப்படி இந்த மெஷர்மென்ட்டுக்கு நீங்க எப்படி கரெக்ட்டா அக்யூரேட்டா நீங்க மெஷர்மென்ட் எடுக்கணும். இது இப்படிதான் இருக்கணும் அப்படின்னு சொல்றது. அப்புறம் வந்து நீங்க அந்த பீட் பண்ணும்போது, அந்த விஸ்க்ல அத எடுத்து அந்த பட்டர நீங்க அந்த இத காட்டும்போது, அதெல்லாம் வந்து நான் வந்து நான் வந்து நான் அடிக்கடி நான் அத வந்து நான் பார்த்துருக்கேன். ஆனா நான் செ நான் இத வந்து நான் இப்படி நான் செய்ய செய்வேன் அப்படின்னு நான் எதிர்பார்க்கல. ஆனா எனக்கு வந்து நேத்து அந்த பட்டர் பீட் பண்ணும்போது, நான் இதுக்கு முன்னாடி எல்லாமே நான் வந்து நான் விஸ்க் வச்சு நான் பட்டர் நானு வந்து நான் பீட் பண்ணது கிடையாது.
பிளெண்டர் வச்சு தான் நான் வந்து பீட் பண்ணியிருக்கேன். இந்த தடவை நேற்றுக்கு தான் நான் வந்து மொத மொத நான் விஸ்க் வச்சு நான் வந்து பட்டர் வந்து நான் பீட் பண்ணேன். ரொம்ப நல்லா இருந்தது. அதனுடைய அந்த கலர் மாறி, அந்த ஸ்ட்ரக்சர் மாறி, அது க்ரீமியாக வரும்போது எப்படி அந்த மோல்டில் கட் பண்ணி எடுக்கணும், அதை நீங்கள் அந்த சொல்லி கொடுத்த விதம், அந்த ரவுண்ட்லேருந்து அது எப்படி அந்த ராகி குக்கி எப்படி வெளியில் வரும் அப்படின்னு நீங்கள் சொல்லி கொடுத்த விதம், அது உண்மையாகவே நான் அப்படி நான் தட்டினா நீங்கள் சொன்ன மாதிரி நான் தட்டலைன்னா அது கண்டிப்பாக உடஞ்சிதான் இருந்திருக்கும். ஒன்று ஒன்றையும் அது பக்கத்தில் உட்காந்து அப்படி சொல்கிற மாதிரி நீங்கள் சொல்லி நீங்கள் வந்து என்னை கொண்டு போனீங்க. நீங்கள் சென்னையில் இருக்கிறீங்க, நான் மதுரையில் இருக்கேன். ஆனால் நீங்கள் வந்து என் பக்கத்துலேயே தான் இருந்தீங்க. எனக்கு அப்படி நீங்கள் சொல்லி கொடுத்தீங்க. எனக்கு அது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நேற்றுக்கு உள்ள ஃபீட்பேக் ரொம்ப என் வீட்டில் எல்லாரும் வந்து அவங்க பார்த்து சாப்பிட்டுட்டு அவங்க சொன்ன ஃபீட்பேக்லாம் வந்து நான் வந்து அவ்வளோ சந்தோஷமாக தூங்கினேன் நேற்றுக்கு. நேற்றுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஆனாலும் அதை எப்படி பண்ணணும், ஆர்டராக பண்ணுறது எப்படி, ரிவர்ஸ் மெத்தடில் பண்ணுறது எப்படி பண்ணணும், எப்படி மெஷர்மெண்ட் எடுக்கணும், எந்த மெஷர்மெண்ட்லாம் கரெக்டான அளவில் அதில் எந்த மாற்றமும் இல்லாமல் இருக்கணும் அப்படின்றதெல்லாம் பக்காவாக நீங்கள் சொல்லி கொடுத்தீங்க. கரெக்டாக இருந்தது. நல்லா நான் வந்து இன்றைக்கும் நான் வந்து அதை வந்து நான் என்ஜாய் பண்ணி இந்த கிளாஸ் அன்றைக்கி நான் வந்து நான் அட்டன் பண்ணேன். அது மாதிரி உங்களுடைய ஆன்லைனில் நீங்கள் வந்து எனக்கு வந்து தியரி கிளாஸ் எடுத்த விதம் வந்து ரொம்ப வந்து எனக்கு பிடிச்சிருந்தது. உண்மையாக எனக்கு அந்த ப்ரூக்கியும் தெரியாது, சங்கியும் தெரியாது. இன்னைக்கு நீங்கள் சொன்னனால தான் எனக்கு இப்படி ஒன்று இருக்குது அப்படின்றது எனக்கு தெரியும். ரெண்டாவது வந்து எனக்கு இந்த பனானா குக்கீஸு, முருங்கை குக்கீஸு, வல்லார குக்கீஸு இந்த மாதிரிலாம் எனக்கு தெரியவே தெரியாது. இன்னைக்கு நீங்கள் எனக்கு அதை வந்து சொல்லியிருக்கிறீங்க, அதை எப்படி செய்யணும், எப்படி போகணும் அப்படின்னு எனக்கு சொல்லி கொடுத்துருக்கீங்க. இதே வந்து வந்து யாரும் அப்படி சொல்ல மாட்டாங்க மேம். அதாவது என்ன சொல்றது, குருவை மிஞ்சின சிஷ்யனா போயிடுவாங்களோ அப்படின்னு தான் எல்லாரும் நினைப்பாங்க. ஆனா நீங்க அப்படி கிடையாது. யாரா இருந்தாலும் சரி எல்லாமே தெரிஞ்சுக்கணும், எல்லாம் கத்துட்டு அவங்க செய்யணும் அப்படின்னு நீங்க சொல்ற விதம் அது அது வந்து அந்த மனசு வந்து எல்லாத்துக்கும் வராது. ஏன்னா நானும் வந்து ஒரு சிலது நான் பேக் பண்றேன், ப்ரௌனிலேருந்து எல்லாமே செய்றேன். அதை நான் எல்லாத்துக்கும் நான் ஃப்ராங்கா சொல்லி கொடுத்துருவேனா அப்படின்னு இன்னைக்கு நான் உங்களை உங்களுடைய இதில் நான் வந்து நான் யோசிக்கும் போது நிச்சயமா நான் அப்படி வந்து இருக்க மாட்டேன்னு தான் நான் யோசிக்கிறேன். ஆனா நீங்க வந்து ரொம்ப கரெக்டா எல்லாத்துலேயும் கரெக்டா இது இது இப்படி இந்தந்த குக்கீஸ் இருக்கு, இதை இப்படி செய்யணும், இதை இப்படி சேல் பண்ணணும், இந்த மாதிரி நீங்க போங்க, இப்படி வந்து நீங்க வந்து ஆர்டர் எடுக்கலாம், இதுனா உங்களுக்கு இன்னும் பெ பெட்டரா இருக்கும் அப்படின்னு நீங்க சொல்லி கொடுத்து நீங்க என்கரேஜ் பண்ண விதம் வந்து ரொம்ப வந்து எனக்கு வந்து பிடிச்சிருந்தது. ரொம்ப சூப்பர் மேம். இது மாதிரி யாரும் வந்து சொல்லிக் கொடுக்க மாட்டாங்க. சரி, நம்ம கிளாஸ் எடுத்துட்டோம், சொல்லி கொடுத்துட்டோம், முடிஞ்சிச்சு, இனி அவங்க என்ன பண்ணாலும் சரி அவங்க பண்ணிக்கிட்டோம் அப்படின்னு தான் எல்லாரும் நினைப்பாங்களே ஒழிய, கடைசி வரைக்கும் உங்க கையை பிடிச்சிட்டே வருவேன்னு சொன்னீங்க பாத்தீங்களா, அந்த வார்த்தைக்கு ஈடே கிடையாது. எதுனாலும் நீங்க கால் பண்ணுங்க, நான் வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்றேன், நான் சப்போர்ட் பண்றேன், நீங்க எப்படி செய்யணும்னு நான் சொல்லி கொடுக்குறேன், ஒவ்வொரு டவுட்டுனாலும் என்ன டவுட்னாலும் நீங்க வந்து என்கிட்ட கேளுங்க அப்படின்னு சொன்னீங்க.
உங்க கர்த்தர் கிருபையில இந்த எத்தனை பிள்ளைங்களுக்கு நீங்க சொல்லிக் கொடுத்துருப்பீ எத்தனை பேருக்கு நீங்க சொல்லிக் கொடுத்துருப்பீங்கன்னு தெரியாது. ஆனா அத்தனை பேருக்கும் நீங்க வந்து அவங்க டவுட்டை கிளியர் பண்ணணும் அப்படின்னு சொன்னா உங்களுக்கு எவ்வளோ பொறுமையை கடவுள் கொடுத்துருக்கணும். உங்களுடைய ஒர்க்கு, வீட்டு வேலைகள், மற்ற வேலைகள் எல்லாத்தையும் விட்டுட்டு இவங்களுக்கும் ஒரு டைமை வந்து ஒதுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க வந்து டேஸ்ட்லேருந்து எல்லாமே அட்டகாசமா இருந்தது. எதுவுமே எதுவுமே வந்து இதுல அது சரியில்லை அது சரியில்லைன்னு எதுவுமே சொல்ல முடியாது. ஒரே ஒரு குறை, நீங்க சாப்பிட்டு பார்த்துட்டு இதுல என்ன குறை இருந்துச்சு, அது எப்படி இருக்கணும், இப்படி இருக்குது அப்படின்ட்டு நீங்க சொல்லாம இருக்கிறது மட்டும்தான் ஒரு குறை எனக்கு. மற்றபடி வேற ஒன்றும் இல்லை. கர்த்தருக்கு சித்தமானா உங்க அட்ரஸ்க்கு எனக்கு அனுப்பி வைங்க. நான் வந்து இதெல்லாம் சாப்பிட்டுட்டு சொல்லுங்க, சரியா? Okay ma'am, thank you, thank you so much, thank you so much. எல்லாரும் கேட்டேன்னு சொல்லுங்க, பிள்ளைங்களை கேட்டேன்னு சொல்லுங்க, சாரை கேட்டேன்னு சொல்லுங்க. Okay ma'am, bye ma'am, thank you ma'am.